ஹாய், நான் உங்க ஹெலன்ஜி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதம் 12ஆம் தேதி. இன்னைக்கு நட்சத்திரம் மதியம் 2:40 வரைக்கும் கிருத்திகை இருக்கு. அப்புறம் ரோகிணி நட்சத்திரம் வந்துடுது. ராசி வந்து ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து திதி திரியோதசி, வளர்பிறை திதி. இன்னைக்கு சந்திராஷ்டமம் வந்து சுவாதி அண்ட் விசாகம் ரெண்டு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் இருக்கு. ஸோ துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ராகு காலம் வந்து ஈவினிங் 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கு. யமகண்டம் வந்து மதியம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் இருக்கு. இப்போ நம்ம ராசி பலன் பத்தி பார்க்கலாமா? சரி, மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு நிறைய பேசுவீங்க, நிறைய டைம் வந்து வீட்டில் செலவு பண்ணுவீங்க. உங்களுடைய குடும்பத்தை பற்றி யோசிப்பீங்க. அது பண்ணணும் இது பண்ணணும், நிறைய உங்களுடைய தேவைகள் எல்லாம் இன்னைக்கு பேசிட்டே இருப்பீங்க. அது மாதிரி ஏதாவது இது வாங்கணும் அது வாங்கணும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய யோசிக்கிறது, நிறைய பேசுறதெல்லாம் இருக்கும். குடும்பத்தில் கண்டிப்பாக சந்தோஷம் இருக்கு. அம்மாவோட நல்ல உறவு இருக்கும். அம்மாவுடைய அட்வைஸ் இன்னைக்கு கண்டிப்பாக கேட்பீங்க. இல்லைன்னா அம்மாவை போய் பார்த்துட்டு வர்றதோ அப்படி ஏதாவது இருக்கும். இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கு. குழந்தைங்க கிட்ட நல்லா மகிழ்ச்சி இருக்கு. புது தொழில் பண்றதை பத்தி யோசிக்கிறதும் இருக்கு. அது மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பத்தியும் நீங்க இன்னைக்கு திங்க் பண்ணுவீங்க. உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கு. மற்ற விதத்துல இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான நாளா இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 2, 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிறாரு, உச்சத்துல இருக்கிறாரு. ஸோ அதனால வந்து கற்பனைக்கு இன்னைக்கு அளவே இருக்காது. இன்னும் இது வேணும் அது வேணும்னு ரொம்ப கற்பனை பண்ணிப்பீங்க. பிரதர்ஸ் சிஸ்டர்ஸோட ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. பார்க்குறவங்க கிட்டலாம் அன்பை பொழிவீங்க. உங்க மேலேயும் மற்றவங்க ரொம்ப அன்பை காட்டுவாங்க. காதலர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளா இருக்கு. அது மாதிரி குடும்பத்துல புது பொறுப்புகளை வர ஏத்துப்பீங்க, நீங்களே ஏத்துப்பீங்க. பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் கிட்ட அந்யோன்யத்தை காட்டுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப அந்யோன்யம், அன்பு, பாசம் எல்லாம் இருக்கும். ட்ரெடிஷ்னலாக இன்னைக்கு ஏதாவது பூஜைகள் அந்த மாதிரி கூட இன்னைக்கு பண்ண வேண்டியது இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்டர் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அது மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து நீங்கள் இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இல்லைன்னா அவங்க உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் இன்னைக்கு நடக்கும். நிறையவே நல்ல காரியங்கள் நடக்கும். அது மாதிரி லேண்டு ரிலேட்டடாக செய்கிறவங்க, ப்ரோக்கரேஜ் பண்ணுறவங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும்னு சொல்லலாம். இன்னைக்கு கண்டிப்பாக வருமானம் இருக்குது. உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை கூட இன்னைக்கு நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குற எண் வந்து 5, 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை வெள்ளை.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ல இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து உங்களுடைய தேவைகளை நீங்க நிறைவேற்றி இருக்கிறதுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. நேரம் செலவு பண்ணுவீங்க, பணம் செலவு பண்ணுவீங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வந்து இன்னைக்கு சர்வீஸ் பண்ணிட்டே இருப்பீங்க. எதனாச்சும் ஒரு சின்ன பிரச்சனைனா கூட இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியும். அதை சரி பண்ணாதான் இன்னைக்கு தூங்குவீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கே நீங்க நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அது மாதிரி கற்பனைகள் இருக்கும். எப்படா புது பொருள் வாங்குவோம், பழைய பொருளை சர்வீஸ் பண்றோமேன்ற ஃபீலிங்ஸ் கூட இருக்கும். தொழில் ரீதியா உங்களுக்கு சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதனால நீங்க வேற வேலைக்கு வந்து அப்ளை பண்றது கூட இன்னைக்கு நடக்கும். உங்க கூட ஒர்க் பண்ற கோ ஒர்க்கர்ஸ் நீங்க மீட் பண்ற மாதிரியும் இருக்கும். அவங்களால நன்மைகளும் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து அரசியல் சம்மந்தமா தொழில் பண்றவங்களுக்கு இன்னைக்கு எதிர்பார்க்காத ஒரு நல்ல வரவும் இருக்கும். இல்லைன்னா நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். நிறைய விட்டு கொடுத்து போகணும் உங்களுக்கு வந்து. அப்போ இன்னைக்கு இன்னும் ரொம்ப நல்ல நாளா இருக்கும். கணவன் மனைவியோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதும் இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதும் அவசியம். பழைய விஷயத்தை இன்னைக்கு கிளப்பி நீங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணாம இருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாளே. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குற எண் வந்து 5, அதிர்ஷ்ட நிறம் வந்து பச்சை. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்துல இருக்கிறாரு. அதனால இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுவீங்க. பிரதர் சிஸ்டர், எல்டர் பிரதர் சிஸ்டர்ஸோடையும் நீங்க ரொம்ப அன்பை காட்டுவீங்க. அவங்களும் உங்களுக்கு வந்து தேவையான கிஃப்ட், அது இல்லைன்னா தேவையான பண உதவி செய்வாங்க. அது மாதிரி உங்களுடைய குழந்தைங்களால உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கு. மாணவர்கள் வந்து கல்வியில கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்துறது உண்டு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க அட்வைஸை நீங்க இன்னைக்கு அப்படியே கேட்பீங்க. மதர்னால உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பண வரவும் இருக்கு. இன்னைய பொறுத்த வரைக்கும் நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே அதிர்ஷ்டமாகவும் நன்மையாகவும் முடியும். இப்போ கொஞ்ச நாளாவே கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் தான் இருக்கு. அந்த அதிர்ஷ்டம் இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஸோ டைம் வந்து ரொம்ப ஜாலியாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் நீங்க செலவு பண்ணுவீங்க. முக்கியமாக வந்து இன்னைக்கு வந்து உங்களுடைய ரிலேட்டிவ் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இருக்கு. ட்ராவலிங் கூட இருக்கு. அதுவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி கொடுக்கும் உங்களுக்கு. உங்கள் மனசுக்கு இனிமையான நிகழ்வுகள் நிறைய நடக்கும். குழந்தைங்களாலையும் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குற எண் வந்து 2, 6, அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்துல இருக்கிறாரு. அதனால புது தொழில் ஆரம்பிக்கிறத பத்தி நீங்க யார்கிட்டயாவது டிஸ்கஸ் பண்ணுவீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஏற்றமானதை தான் இருக்கும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அம்மாவோட நல்ல உறவு மெயின்டைன் பண்ணுவீங்க. தாயினுடைய காரியத்துல கொஞ்சம் இன்வால்வ் பண்ணிப்பீங்க.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அதிகாரம் எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு நீங்க மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றதை பத்தி யோசிப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய தொழில் பத்தி உங்களுக்கு ஏதாவது ஒரு கவலை இருந்துட்டு இருக்கும். அதுக்கு வந்து இன்னைக்கு சரியான தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். இன்னைய பொறுத்த வரைக்கும் அப்பாவாலையும் உங்களுக்கு நன்மை இருக்கு. அது மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டை பிரேக் பண்ணி புது பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதையும் நீங்க திங்க் பண்ணுவீங்க. இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் கூட வாங்குறதா இருக்கு. ஆனா வந்து மற்றவங்களுடைய அட்வைஸ் படி நீங்க கேட்கறதும் உண்டு. காதலர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளா இருக்கு. திருமணம் பத்தி பேசிட்டு இருக்கவங்களுக்கு இன்னைக்கு திருமண பேச்சுகள் வந்து வெற்றிகரமா முடியறதுக்கு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 1, 6. அதிர்ஷ்ட நிறம் வந்து பிங்கு வெள்ளை. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ அதனால கொஞ்சம் பயணம் உண்டு, அதுவும் நெடுதூர பயணம் உண்டு. கொஞ்சம் லாங் டிரைவ் போயிட்டு வர்றதுக்கு இருக்கு. அதன் மூலமா உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும். உங்க குடும்பத்தோட இன்னைக்கு நிறைய நேரம் செலவு பண்ணுவீங்க. முக்கியமா குழந்தைங்களோட நிறைய நேரம் செலவு பண்ணுவீங்க. குழந்தைங்களுடைய ஆசைகளை எல்லாமே நீங்க இன்னைக்கு நிறைவேற்றி வைப்பீங்க. புதுசா யாராவது உங்களுக்கு உறவை வந்து பார்க்கறதுக்கு இருக்கு. அவங்களாலையும் உங்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கு. அது மாதிரி டிராவலிங்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மற்ற விஷயத்துல இன்னைக்கு உண்மையாவே ரொம்பவே நன்மைகள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கு. தெய்வ காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. அது வந்து உங்க மனசுக்கு வந்து நிறைய அமைதி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு உங்களுடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், வருமானம் இருக்கு. அதே மாதிரி மனசுக்கும் அமைதி இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குற எண் வந்து 5, 6. அதிர்ஷ்ட நிறம் வந்து பச்சை வெள்ளை. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ல இருக்கிறாரு. ஸோ 8வது இடம் சந்திரன் வரும்போதே உங்களுக்கு அதுக்கு சந்திராஷ்டமம் சொல்லுவோம். ஸோ இந்த சந்திராஷ்டமம் இருக்கிற இந்த நாள்ல வந்து நீங்க எதுலேயுமே கவனமா இருக்கணும். யார் எந்த பிரச்சனை பண்ணினாலும் நீங்க கொஞ்சம் அமைதியா யோசிச்சு பேசுறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதுல ஒரு சிலருக்கு வந்து உறவு முறியறதல் கூட இருக்கும். அது மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கு ஏதாவது குறை இருந்ததுன்னா உடனே டாக்டர் அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. யாருக்கும் சுய அட்வைஸ் கூட நீங்க இன்னைக்கு பண்ணவே கூடாது. இன்னைக்கு உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய மனசு ஆரோக்கியம், இதை மாத்திரம் தான் நீங்க இன்னைக்கு பார்த்துக்கணும். இன்னைக்கு எதிரிகளால சில தொந்தரவுகள் உங்களுக்கு வரும். அதை நீங்க மீட் பண்ணணும்னா அமைதியா இருக்கிறது நல்லது. தெய்வத்தை நாடும் போது இல்லை தெய்வீக பிரேயரும் பூஜையும் நீங்க பண்ணும்போது கண்டிப்பா இந்த பிரச்சனையிலேருந்து வர முடியும். குழந்தைங்க கிட்ட கோபத்தை காட்டாம இருக்கிறது உங்களுக்கு நன்மை தரும். மற்ற விதத்துல குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் இன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 6. அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை.
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு சந்திர பகவான் உங்க ராசிக்கு 7வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ கணவராலேயோ மனைவியாலோ உங்களுக்கு கண்டிப்பா அதிர்ஷ்டம் இருக்கு. பிஸ்னஸ் பார்ட்னர், புது பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு இருக்கு. அதுவும் யங் பார்ட்னரோ இல்லைன்னா இது வரைக்கும் அறிமுகம் இல்லாத ஒரு பார்ட்னர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இருக்கு. ஸோ தொழில் ரீதியாக இன்னைக்கு ஏதாவது பிளான் பண்ணுவீங்க. இன்னைக்கு காதலர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாக இருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. குழந்தைங்க கிட்ட ரொம்ப அன்பை பரிமாறிப்பீங்க. உங்களுக்கு வந்து எந்த வேலை யாரு கேட்டாலும் இன்னைக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி நிலைமை இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்தாவே போதும். மற்றபடி நீங்க ஒவ்வொரு பேச்சிலையும் தெளிவாக தான் இருப்பீங்க. உங்க பேரண்ட்ஸ் மூலமா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்னைக்கு நினைச்ச காரியங்கள் நிறைய நன்மையாவே முடிக்கும். அதாவது செலவு பண்ண வேண்டியது இருக்கு, ஆனா அது உங்களுக்கு பிடித்தமான பொருளை நீங்க வாங்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 7 7 6. அதிர்ஷ்ட நிறம் வந்து கிரே அண்ட் ஒயிட். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ அதனால வந்து கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். உடல் ரீதியா சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ மருத்துவரை அணுகி நீங்க மருத்துவம் பார்த்துக்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களால மகிழ்ச்சி இருக்கு. குடும்பத்துக்கு தேவையான பொருள் ஏதாவது வாங்குறதுக்கும் இருக்கு. வீடு மாறணும், வாகனம் மாற்றணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களுக்கு வந்து இன்னைக்கு அதனுடைய முயற்சிகள் வெற்றி பெறும் நான் சொல்லலாம். அது மாதிரி வந்து உங்களுடைய எதிர்பாராத நண்பர்களை நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு. அதன் மூலமா உங்களுக்கு சில அட்வைஸ் கிடைக்கும். புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி ஒரு நல்ல செய்தியும் உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஸோ தெய்வ காரியங்களில் ஈடுபடுறவங்களுக்கும் இந்த ஜோதிட துறையில இருக்கிறவங்க, ஆன்மீக துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா அற்புதமான முன்னேற்றம் கிடைக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குற எண் வந்து 3 9. அதிர்ஷ்ட நிறம் வந்து மஞ்சள் சிகப்பு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 5வது இடத்துல இருக்கிறதுனால குழந்தைங்களால உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கு. இன்னைக்கு வந்து சில பேர் வந்து என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம்ல கலந்துட்டு போயிட்டு வருவீங்க. அது வந்து உங்க மனசுக்கு வந்து ரொம்ப அமைதி கொடுக்கும். இல்லைன்னா குடும்பத்தாரோட நீங்க நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, ஜாலியா இருக்கிறதுக்கு விரும்புவீங்க. ஃப்ரெண்ட்ஸோட இருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸோட நீங்க பேசி மகிழ்றது இருக்கு. உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு நல்ல செய்தியும் உங்களுக்கு வர்றதுக்கு இருக்கு. ஏதாவது பொருள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புது பொருள் வாங்குறதுக்கு இருக்கு. பெண்கள் முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நகை சேமிப்பு வந்து கண்டிப்பா இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு பண வரவும் இருக்கு, செலவும் இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு மூலமாகவும் பணம் வரும், உங்களுடைய வந்து கணவன் மூலமாகவும் உங்களுக்கு இன்னைக்கு பணம் வரும். ஸோ இன்னைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் தான் சொல்ல முடியும். இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 6, அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 4வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ அதனால வந்து உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் அதை கொஞ்சம் கவனிக்கணும். இல்லைன்னா உங்களுடைய அம்மாவுடைய ஆரோக்கியத்திலேயாவது கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னைக்கு கொஞ்சம் செலவு ஆகிறதுக்கு இருக்கு. ஆனால் அந்த செலவுனால உங்களுக்கு மனசுக்கு திருப்தி கிடைக்கிற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் எதையாவது நீங்கள் வாங்கி மகிழவும் இருக்கு. அதே சமயத்தில் குழந்தைங்களால உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி இருக்கு. இன்னைக்கு கல்வி சம்பந்தமா மாணவர்கள் வந்து ரொம்ப அக்கறைப்படுவீங்க. மெனக்கெட்டு எதையாவது பார்த்து அதனுடைய சொல்யூஷனை கண்டுபிடிப்பீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களால உங்களுக்கு நன்மைகள் உண்டு. யாருடைய அட்வைஸாவது இன்னைக்கு கேட்குறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை மாத்திரம் இன்னைக்கு கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இல்லைன்னா மருத்துவ செலவு வந்து தவிர்க்க முடியாததா இருக்கு. வாகனத்துல போகும்போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குற எண் வந்து 3, 6. அதிர்ஷ்ட நிறம் வந்து மஞ்சள் வெள்ளை. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3வது இடத்துல இருக்கிறதுனால உங்களால வந்து ஒரு சும்மா ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தோணும். இல்லை எங்கேயாவது வெளியில போயிட்டு வரணும்னா தோணும். அதனால பக்கத்துல யார் கூடவாவது நீங்க எங்கேயாவது வெளியே சுத்திட்டு வருவீங்க. அது மாதிரி இன்னைக்கு வந்து அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு உங்க பேரண்ட்ஸ்க்கோ இல்லைன்னா உங்களுடைய ஒய்ஃப்க்கோ நீங்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கே இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லேண்டு ரிலேட்டடா பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு வருமானம் இருக்கு. அதுவும் பட்டுன்னு முடியும். அதாவது யோசிக்காமையே பட்டுன்னு உங்களுடைய வேலை முடிஞ்சு உங்களுக்கு வருமானம் இருக்கு. வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், இல்லைன்னா புதுசா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே இன்னைக்கு வந்து ரொம்ப நல்லதா இருக்கு. கடன் கேட்குற இடத்துல கிடைக்கும். ஆனா உங்களுக்கு இன்னைக்கு வந்து கண்டிப்பா காசு வந்து பாரோ பண்றதோ இல்லைன்னா நீங்க கொடுக்க வேண்டியதோ இருக்கு. மற்றவங்களுக்கு இன்னைக்கு ஜாமீன் கையெழுத்து கேட்ட உடனே போட்டுடுவீங்க. ஆனா கொஞ்சம் கவனமா நல்லவங்க கெட்டவங்க பார்த்து நீங்க போட்டா உங்களுக்கு நன்மையை தரும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து எந்த விஷயத்தையுமே நிதானமா யோசிக்காம அவசரப்படுவீங்க. ஸோ அவசரம் இல்லாம நிதானமா இருந்தா உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியே உண்டாகும். குழந்தைங்களால கண்டிப்பா மகிழ்ச்சி இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கு. விட்டு கொடுத்து போறது கண்டிப்பா நடக்கும். அது மாதிரி உங்களுடைய பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 6, அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை. நன்றி, வணக்கம்.